துர்கா கோயிலுக்கு போய் கடவுள் சன்னதியில் நன்றி சொல்லி கண்மூடி வேண்டிவிட்டு நவகிரகங்களையும் வலம் வந்து வணங்கிவிட்டு கோயில் பிரகாரத்தில் அமர்ந்தாள். அவள் மனம் நிறைந்திருந்தது. நன்றி இறைவனே, என் காதலை எனக்கு திருப்பி கொடுத்து விட்டாய். என் கைலாஷ் எனக்கு மட்டும் சொந்தமானவனாக இருக்கிறான். இது தெரியாமல் நான் பட்ட மன துயரங்களில் இருந்து எனக்கு விடுதலை கொடுத்து விட்டாய். நன்றி. அமைதியுடன் எழுந்து வீட்டிற்கு சென்றவளை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் கோமலவல்லி. அவளுடைய மகளா இப்படி பூவும் புன்னகையுமாய் வந்து நிற்பது? அப்பா வந்து விட்டாரா அம்மா? ம், அப்போதே வந்து விட்டார். ஏன் லேட்? கோயிலுக்கு போய்விட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து என்னிடம் சொல்லியிருந்தால் நாம் சேர்ந்தே போயிருக்கலாமே. என்னவோ எனக்கு தோன்றியது, அதனால் தான் கோவிலுக்கு போய்விட்டு வந்தேன். சரி, உள்ளே வந்து முகம் அலம்பிட்டு வா, காஃபி டிஃபன் தருகிறேன். துர்கா முகம் கழுவி நைட்டிக்கு மாறி ஹாலுக்கு வந்தாள். சுப்பிரமணி டிவியில் நியூஸ் பார்த்து கொண்டிருக்க அருகில் அமர்ந்திருந்த ரமணன் செல்போனில் அவனுடைய நண்பனுடன் பேசிக்கொண்டிருந்தான். கோமலவல்லி கொண்டு வந்து கொடுத்த காஃபியை பருகியபடி துர்கா தம்பியை பார்த்தாள். அவன் செல்போனில் பேச்சை முடித்துக்கொண்டு ஹாய் அக்கா என்றான். ஏண்டா பொய் சொன்னாய்? துர்கா பெற்றவர்களுக்கு கேட்காமல் சன்ன குரலில் சீறினாள். நீ பேச்சுவார்த்தை நடத்த அப்பாவை தேட வேண்டாமா? அதற்காக தான். ரமணா, அது எப்படி எனக்கு தெரியும்னு பார்க்கிறாயா? ஆல்ரெடி ஐயா ஐயா கைலாஷிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் வில்லன் இல்லை ஹீரோன்னு கண்டுபிடித்து விட்டேன். உனக்கும் அது தெரிய வேண்டாமா? மொட்டை மாடியில் வீசிய ஜில்லென்ற காற்று உணர்த்திய இதத்தை விட மகள் வந்து தன்னிடம் தனிமையில் பேச விரும்பி மொட்டை மாடிக்கு அழைத்ததை அதிக இதமாக உணர்ந்தார் சுப்பிரமணி. தென்னங்கீற்றை வருடியபடி மொட்டை மாடியின் கைப்பிடி சுவரின் மேல் அமர்ந்திருந்தவளின் முகம் பார்த்து சொல்லும்மா என்று வினவினார். அப்பா, அவர் பெயர் கைலாஷ் என்று ஆரம்பித்த துர்கா அனைத்தையும் சொல்லி முடிக்கும் வரை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார் சுப்பிரமணி. துர்கா சொல்லி முடித்துவிட்டு தகப்பனாரின் முகம் பார்த்தாள். அவர் யோசனையுடன் நடைபயின்று கொண்டிருந்தார். பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் சுவரில் படர்ந்திருந்த முல்லை மலரின் வாசம் காற்றோடு மிதந்து வந்து அவர்கள் நாசியில் நுழைந்தது. துர்காவின் மனம் சிறகை விட லேசாக இருந்தது. அனைத்தையும் தகப்பனாரிடம் சொல்லிவிட்ட திருப்தியுடன் அவள் அந்த மொட்டை மாடி தந்த இனிய சூழலை ரசித்துக் கொண்டிருந்தாள். சுப்பிரமணி நடப்பதை நிறுத்தினார். அவர் கேள்வி கேட்கப் போகிறார் என்பதை உணர்ந்து கொண்ட துர்கா அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தயாரானாள். ஆக நீ சொல்லும் கைலாஷிற்கு அப்பா அம்மா இல்லை? ஆமாப்பா, இனி நீங்களும் அம்மாவும் தான் அவருக்கு அப்பாவும் அம்மாவும். மகளின் புத்திசாலித்தனத்தை நினைத்து லேசாக புன்னகை செய்து கொண்டார் சுப்பிரமணி. அவருக்காக பெண் கேட்டு வர அவர் சார்பாக ஒரு சொந்த பந்தம் கூட இல்லை.
பவிக்குட்டி இருக்கிறானேப்பா, அவன் அவருக்காக உங்களிடம் பெண் கேட்டு வருவான். அந்த குழந்தையின் மேல் அன்பு வைத்திருக்கும் தகப்பனாரை கவிழ்க்க மகள் எடுத்துக்கொண்ட முயற்சி தகப்பனுக்கு நன்றாக புரிந்தது. பவிக்குட்டி, அவனை பற்றியும் நாம் யோசித்தாக வேண்டும். அவனுக்கு என்னப்பா, ஸ்மார்ட் குட்டி, அவன்தான் நம் வீட்டில் எல்லோருக்கும் செல்லமாகிவிட்டானே. துர்கா, இது விளையாட்டில்லை, உன் வாழ்க்கை. எனக்கும் அது தெரியும் அப்பா. ஆனால் என் வாழ்க்கையை நான் தானே வாழ வேண்டும். நீங்கள் கைலாஷிடம் குறையாக நினைக்கும் எதுவுமே எனக்கு குறையாக தோன்றவில்லையே அப்பா. ஆனால் ஊர் உலகம் அப்படி நினைக்காதேம்மா. நம் வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம். இதில் தலையிட இந்த ஊருக்கும் உலகுக்கும் என்ன உரிமை இருக்கிறது? இந்த ஊர் உலகத்தின் மத்தியில்தான் நாம் வாழ்ந்தாக வேண்டியிருக்கிறது. தனிக்காட்டில் போய் நாம் வாழ முடியாது. இப்போது நீங்கள் என்னதான் சொல்ல வருகிறீர்கள் அப்பா? கைலாஷிற்கு என்று யாருமே இல்லை. அவர் அனாதை என்றே வைத்துக் கொள்வோம். நீங்கள் வைத்துக் கொள்வது என்ன? அதுதானே உண்மை. அதை கூட நான் சமாளித்து விடலாம். வேறு எதை சமாளிக்க முடியாது? கையில் குழந்தையோடு கைலாஷ் இருப்பதை சமாளிக்க முடியாது. ஏன் முடியாது? உன்னை இரண்டாம் தாரமாய் கல்யாணம் பண்ணி கொடுக்கிறோம் என்று இந்த ஊர் உலகம் சொல்லும்மா. சொன்னால் சொல்லட்டும் அப்பா. என் வாழ்க்கை கைலாஷோடுதான். அவர் பவிக்குட்டியின் மேல் உயிரையே வைத்திருக்கிறார். அந்த குழந்தையை அவரை விட்டு நான் பிரிக்க மாட்டேன், சொல்லிவிட்டேன். துர்கா விற்றென்று மாடிப்படிகளில் இறங்கும்போது எதிரே கோமளவல்லி படியேறி வந்தாள். தாயின் கண்களும் மகளின் கண்களும் சந்தித்து கொண்டன. துர்காவிற்கு தெரியும் மகளுடன் கணவர் என்ன பேசினார் என்பதை அறிந்து கொள்வதற்காக கோமளவல்லி படியேறி வந்து கொண்டிருக்கிறாள் என்பது. ஏன் துர்கா கோபமாக போகிறாள்? அவள் கணவரிடம் விசாரித்தாள். வெளியுலகம் இன்னும் அவளுக்கு தெரியவில்லை கோமலா. எடுத்துச் சொன்னால் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாள். நீங்க சொல்ல தெரியாமல் சொல்லியிருப்பீங்க. முதலில் நீ விவரத்தை கேளு, அப்புறம் சொல்கிற விதமாய் அவளிடம் சொல்லு. சுப்பிரமணி விவரித்ததை முழுவதும் கேட்டு முடித்த கோமலவல்லி, இதில் கவலைப்பட என்ன இருக்கு என்று கணவரிடம் வினவினாள். என்னடி கோமலா இப்படி சொல்லிட்ட? நான் தான் இதில் இருக்கும் ஆயிரம் சிக்கல்களை உன்னிடம் பிட்டு பிட்டு வைத்தேனே. சிக்கலை பிரிக்க வழி தெரியாமல் பேசுகிறவர்கள் பேசும் பேச்சை நீங்களும் பேசாதீங்க. நீ விவரமானவள் தானே, நீயே இதற்கு ஒரு வழியை சொல்லு. அந்த கைலாஷிற்கு என்ன குறைச்சல்? எம்இ எம்பிஏ படித்திருக்கிறார். நம் பெண்ணுக்கே சுப்பீரியர் ஆஃபீஸராக வேலை செய்கிறார். நம் பெண்ணை விட மூன்று மடங்கு அதிகமாக சம்பாதிக்கிறார். சொந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது, கார் இருக்கிறது. ஊரையெல்லாம் சல்லடை போட்டு தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை நமக்கு கிடைப்பாரா? கோமலவல்லியின் கூற்றில் இருந்த நியாயம் சுப்பிரமணியின் புத்திக்கு உரைத்தது. அது சரிடி கோமலம், மாப்பிள்ளை அனாதையாமே. மாமனார் மாமியார் தொந்தரவு இல்லை, நாத்தனார் நங்கை பிடுங்கல் இல்லை, கொழுந்தனை ஆளாக்க வேண்டிய பொறுப்பு இல்லை, மொத்தத்தில் பிக்கல் பிடுங்கல் இல்லை. நம் பெண் யாருடைய தொந்தரவும் இல்லாமல் ராணியைப் போல் வாழ்வாள்.
இப்படி ஒரு பாயிண்ட் இருப்பது எப்படி நமக்கு தெரியாமல் போய்விட்டது என்று பலமாக யோசித்தார் சுப்பிரமணி. அதுதான் பெண்கள் என்று அவருக்கு புரியவில்லை. மா மலையை மடுவாக்கும் சாமர்த்தியமும் மடுவை மலையாக்கும் கெட்டிக்காரத்தனமும் பெண்களுக்கு கைவந்த கலைகள். துர்கா தனித்தே நின்று விடுவாளோ என்ற பயத்தில் இருந்த கோமலவல்லிக்கு கைலாஷிடமிருந்த அத்தனை அம்சங்களும் சாதகமானதாகவே தோன்றின. அவள் அதை சொல்லும் விதமாய் கணவனுக்கு சொல்லி உருவேற்றினாள். இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்க நாம் ஏழு ஏழு ஜென்மத்திலும் புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும் என்று கோமலவல்லி செக் வைத்து விட்டாள். சுப்பிரமணிக்கு மறுத்து பேச வாய் வரவில்லை. இருந்தாலும் அவருடைய மனம் பவித்ரனை பற்றிய சிந்தனையில் உழன்றது. அந்த குழந்தை, அதை நினைத்தால்தான் யோசனையாக இருக்கிறது கோமலா. கோமலவல்லியும் அதை பற்றி யோசிக்கத்தான் செய்தாள். அவள் மனதில் ஒரு யோசனை பளிச்சிட்டது. அவள் உற்சாகத்துடன் நிமிர்ந்தாள். இப்படி செய்தால் என்ன? எப்படி செய்ய சொல்கிறாய்? மாப்பிள்ளைக்கும் துர்காவிற்கும் தெரியாமல் அந்த ஆதித்யனின் அம்மாவிடம் பவித்ரனை பற்றி நாம் சொல்லிவிட்டால் என்ன? ஏண்டி, ஆதித்யனையே அழித்த குடும்பமாச்சேடி அது. அந்த குழந்தையை நான் ஒரு பிரச்சனையாக நினைக்கிறேன் தான். அதற்காக அதன் உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கும் காரியத்தை நான் செய்ய மாட்டேன். கணவரின் பயத்தில் இருந்த நியாயத்தை உணர்ந்து கொண்ட கோமலவல்லி அதற்கும் ஒரு வழி சொன்னாள். ரமணன் பஸ்ஸில் ஏறி ஜன்னலோரமாக அமர்ந்தான். பச்சை பசேல் என்ற வயல்வெளியை பார்த்தவனின் மனதில் உற்சாகம் கொப்பளித்தது. எங்கு பார்த்தாலும் இயந்திரமயமாய் இருந்த சென்னை மாநகரத்தை விட்டு அவன் தேனிக்கு பயணப்பட்டு கொண்டிருந்தான். டேய் ரமணா, உன் வா அக்காவின் வாழ்க்கையின் நிம்மதி உன் கையில் தாண்டா இருக்கிறது. கோமலவல்லி உருக்கமாய் கூறிய போது ரமணன் கைகளை விரித்து காண்பித்து சிரித்தான். என் கை வெறும் கையாதானேம்மா இருக்கு, ஒன்றும் இல்லையே. அடி வாங்க போகிறாய் படவா. உன் அக்காவின் நிம்மதி மட்டுமில்லை, அந்த குட்டி பையன் பவித்ரனின் உயிரும் உன் கையில்தான் இருக்கு. இப்போது ரமணன் அரண்டே போய்விட்டான். ஏம்மா, ஏதோ நாயர்கடை சமோசா நன்றாக இருக்கிறது என்பதற்காக நான் தினமும் அதை வாங்கி வாயில் போட்டதற்காக நீங்க பழிவாங்க பார்க்குறீங்களா? என்னிடம் போய் ஹிட்சாக் பட ரேஞ்சிற்கு வசனம் பேசுகிறீங்களே. பொறுமையாய் கேளுடா. உங்களை பொறுமைசாலின்னு தான் இத்தனை நாள் நினைத்து கொண்டிருந்தேன். இப்போது பார்த்தால் ஜான்சி ராணி போல எனக்கு வீர திலகம் வைத்து தேனிக்கு போ என்கிறீர்களே. அடே, நான் பெற்ற மகனே, அந்த நினைவு உங்கள் மனதில் இருந்தால் வெட்டறிவாலும் வேல்கம்பும் கொஞ்சி விளையாடும் மண்ணிற்கு என்னை தூது செல்ல அனுப்பி வைப்பீங்களா? நீ ஆண் பிள்ளை சிங்கம்டா. நான் ஆண் பிள்ளை ஒப்புக்கொள்கிறேன். சிங்கம் ரேஞ்ச் எல்லாம் எனக்கு அதிகம். ரமணா, நானும் உன் அப்பாவும் போனால் விஷயம் வெளியே தெரிந்து விடும்டா. நான் போனால் மட்டும் தெரியாதா? தெரியாது. அந்த ஊரில் நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் இருக்கிறார். அவரிடம் சொல்லி ஆதித்யனின் அம்மாவிடம் பேச சொல்ல வேண்டியதுதான். கேட்டு பார்த்தேனே, அவர் முடியாதுன்னு சொல்லிவிட்டார். கிராமத்துக்காரங்க பெரிய வீட்டு பொம்பளைகளை நேரில் பார்த்து பேச முடியாதாம்.
என்னால் மட்டும் பேச முடியுமா? நீ அவர் வீட்டுக்கு விருந்தாளியாய் போகிறாய். உன் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிப்பை கட்டிட இன்ஜினியர் படிப்பாய் மாற்றிச் சொல்லப் போகிறாய். பழமையான கிராமத்து கட்டிடங்களை போட்டோ பிடிக்க நீ ஆதித்யனின் வீட்டில் நுழையப் போகிறாய். அம்மா, அது எப்படிம்மா இவ்வளவு அறிவையும் இத்தனை நாள் எங்கே ஒளித்து வைத்திருந்தீங்க? அடுப்படியில் கடுகு டப்பாவில் ஒளித்து வைத்திருந்தேன். இப்போ அதுவாடா முக்கியம்? ரமணன் தேனிக்கு அருகிலிருந்த ஆண்டிப்பட்டிக்குள் வெற்றிகரமாய் நுழைந்து விட்டான். கோமளவல்லி கூறிய வேண்டப்பட்டவர் தன் வீட்டில் விருந்தாளியாய் அவனை தங்க வைத்துக் கொண்டார். எங்க தூரத்து சொந்தம் மெட்ராஸிலிருந்து கிராம பக்கத்தில் இருக்கும் அரண்மனை போல வீடுகளை படம் பிடிச்சிட்டு போக வந்திருக்குது. நம்ம வீட்டில் படம் பிடிக்க அனுமதி தரணும். ரமணன் ஆதித்யனின் வீட்டில் புகைப்படம் எடுத்துக்கொள்ள அனுமதி கிடைத்துவிட்டது. கையில் கேமராவுடனும் மனதில் உதறலுடனும் ரமணன் ஆதித்யனின் வீட்டில் புகுந்து விட்டான். பெயருக்கு போட்டோக்களை எடுத்து கொண்டிருந்தவனுக்கு நா வரளவும் அருகே வந்த பெண்ணை திரும்பி கூட பார்க்காமல் தண்ணீர் கேட்டான். இந்தாங்க என்று ஒரு வலைக்கரம் அவனுக்கு தண்ணீர் தந்தது. அவளது முகத்தை பார்த்தவனின் உடலில் மின்சாரம் பாய்ந்தது போல் ஒரு அதிர்வு உண்டானது. வானத்து நிலவை பிடித்து தரையில் விட்டதைப் போல அவள் அவ்வளவு அழகாக இருந்தாள். பாவாடை தாவணியில் வசீகரமாய் தெரிந்தாள். ரமணன் அவசரமாய் பார்வையை விலக்கி கொண்டதை அவள் ஆச்சரியத்துடன் பார்த்தாள். மடக் மடக் என்று தண்ணீரை காலி பண்ணிய ரமணன் காலி செம்பை அவளிடம் நீட்டினான். ஏன் இப்படி மந்திரிச்சு விட்ட கோழி போல ஒரு மார்க்கமாய் விழிக்கிறீங்க என்று கேட்டாள் அந்த தாவணி பெண். முதன் முறையாக ஒரு அழகான பெண் அருகில் வந்து பேசியும் அவளிடம் பதிலுக்கு வார்த்தையாட முடியாமல் போன தன் விதியை நொந்து கொண்டே ரமணன் முகம் திருப்பிக் கொண்டு பதில் சொன்னான். ப்ளீஸ் என்னிடம் பேசாதீங்க. ஏன், நீங்க என்ன எனக்கு எதிரிக்காரங்களா? இதுவரை அப்படி இல்லம்மா, இனி அப்படி ஆகிவிடக்கூடாதுன்னு தான் பயமா இருக்கிறது. நீங்க பேசுறது எனக்கு சுத்தமாக புரியவில்லை. மெட்ராஸ்காரங்க எல்லாருமே இப்படிதான் பேசுவீங்களா? அம்மா தாயே பரதேவதை, நீ பாட்டுக்கு என்னுடன் பேசி வைக்க, நான் பாட்டுக்கு உன்னிடம் பதில் சொல்லி வைக்க, உன் ஊர் ஆள்கள் என்னை வெட்டறிவாலையும் வேல்கம்பையும் தூக்கி கொண்டு துரத்தி வந்தால் என்ன செய்வது? நான் பிழைத்து போக கருணை காட்டி என்னை விட்டு விலகி போமா? அந்த பெண் ரமணனை விசித்திரமாக பார்த்துவிட்டு, நீங்க நிறைய சினிமா படம் பார்ப்பீங்களா என்று கேட்டுவிட்டு உள்ளே சென்றது. நிம்மதி பெருமூச்சுடன் கேமராவை வியூ பார்த்த ரமணனின் கேமரா வியூவில் சுவரில் மாலை போட்டு மாட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு வாலிபனின் புகைப்படம் தெரிய அவன் திரும்பி பார்க்காமலேயே அது யார் என்று வினவினான். என் அம்மாவின் தம்பி என்றது அந்த அழகு பைங்கிளி. ஏம்மா நீ இன்னும் போகவில்லையா? நான் போய்விட்டால் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு யார் பதில் சொல்வாங்க? நான் கேள்வியே கேட்கவில்லை. இப்போது கேட்டீங்களே. என்ன கேட்டேன்? என் ஆதித்யன் மாமாவை பார்த்து யாருன்னு கேட்டீங்களே. இவன் தான் ஆதித்யனா? ரமணன் பரிதாபத்துடன் அந்த புகைப்படத்தை பார்த்தான். பாவம், இறந்து விட்டாரா? ஆமாம். அதற்கு நீங்க ஏன் வருத்தப்படுகிறீங்க?
ஆக்சுவலாய் நீதான் வருத்தப்படணும். எங்கே நீதான் ஆதித்யன் இறந்து போய் விட்டாரான்னு சொல்வதை அவர் டூருக்கு போயிருக்கிறார் என்பது போல சொல்கிறாயே, அதுதான் உனக்கு பதில் நான் வருத்தப்படுகிறேன். நல்லா சொன்னே தம்பி என்று ரமணனின் முதுகிற்கு பின்னால் ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தான். அறுபது வயது மதிக்கத்தக்க இருந்த அந்த பெண்மணி கண்களில் சோகத்தோடு அவன் அருகே வந்தாள். இவள் மட்டுமில்லை, இந்த வீட்டில் யாருக்குமே அவனின் நினைவு வருவதில்லை. நீங்க அவனை பெற்ற தாய். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்து விட்டதை எண்ணி மகிழ்ந்து போன ரமணன் அவளிடம் பேச வாய் திறந்தபோது அவனுடைய வாயை பார்த்து கொண்டே அங்கே நிற்கும் அந்த பெண்ணின் நினைவு வந்துவிட அவன் யோசனையுடன் அந்த பெண்ணை பார்த்தான். அவள் வெட்கப்பட்டாள். இதை பார்றா, இவள் என்ன சைட் அடிக்கிறா போல. ரமணன் விளக்கெண்ணெய் குடித்தவன் போல ஆகிப்போனான். மனதிற்குள் ஐடியா ஒரு நொடியில் உதயமாக அந்த பெண்ணை காதலுடன் பார்த்து, குடிக்க ஒரு வாய் காஃபி கிடைக்குமா என்று கேட்டான். காஃபி தண்ணி தானே, நான் போட்டு கொண்டு வருகிறேன். அவள் சிட்டாக உள்ளே பறந்தாள். நீ எந்த தண்ணியை போட்டு கொண்டு வந்தால் எனக்கு என்னாச்சு, இடத்தை காலி பண்ணினால் சரி என்று நிம்மதியுடன் ஆதித்யனின் தாய் சாவித்திரியை பார்த்தான் ரமணன். அம்மா, நான் சென்னையிலிருந்து உங்களை பார்க்க தான் வந்தேன் என்று ஆரம்பித்த ஆதித்யனை பற்றிய அனைத்து விவரங்களையும் சொல்லி முடித்து விட்டான். சாவித்ரி திக்பிரமை பிடித்து நின்று விட்டாள். என் மகன் லாரி அடித்து சாகலையா? இல்லைன்னு தான் கைலாஷ் சொல்கிறாரு. என் ஆதித்யனுக்கு மகன் இருக்கிறானா? ஆமாம், கைலாஷிடம் பத்திரமாய் வளர்கிறான். உன் விலாசம் என்ன தம்பி? ரமணன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கையில் காப்பி தண்ணி டம்ளருடன் அந்த சிட்டு வந்து விட்டாள். Thanks. கிளம்ப போகும் தைரியத்தில் அவன் அந்த பெண்ணை நன்றாக பார்த்தான். என் பெயர் மீனாட்சி என்றாள் அவள் வெட்கத்துடன். அது டிவி சீரியலாச்சே, முடிந்து விட்டதே என்றான் அவன். ம், மீனாட்சிங்கிறது தான் என் பெயர், அவள் மாற்றி சொன்னாள். ஓஹோ, குட் பை மீனு. அவன் கையாட்டி கொண்டே வாசலுக்கு பாய்ந்து விட்டான். பவித்ரனுக்கு உடை மாற்றி விட்டு கொண்டிருந்த கைலாஷ் அழைப்பு மணியின் ஒலியை கேட்டு கதவை திறந்தான். வெளியே நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்ததும் ஒரு எட்டு பின்னுக்கு நகர்ந்து விட்டான். அவன் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. கைலாஷ் என்றபடி சேலை முந்தானையை வாயில் சுருட்டி வைத்து அழுதபடி நின்றிருந்தாள் சாவித்ரி. அருகே ஆதித்யனின் அப்பா ராஜதுரை நின்று கொண்டிருந்தார். நீங்களா? கைலாஷ் பதறிப்போனவனாக கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, என்னை பெத்த ராசா, கட்டி தங்கம், ஆதித்யா என் செல்லமே என்றபடி பாய்ந்து பவித்ரனை அள்ளி எடுத்து அணைத்து கொண்டு கதற ஆரம்பித்து விட்டாள் சாவித்ரி. அவசரமாய் வாசல் கதவை மூடினான் கைலாசம். ஆதித்யனின் அப்பாவும் மனைவிக்கு குறையாத கண்ணீருடனும் அழுகையோடும் பேரனை கட்டிக்கொண்டார். அந்த வயோதிக தம்பதிகளின் துயரம் வார்த்தைகளில் வடிக்க இயலாததாக இருந்தது. சாவித்ரி தன் வயதையும் பொருளாதார அந்தஸ்தில் தான் இருந்த மிக உயர்ந்த நிலைமையையும் மறந்து கைலாஷின் கால்களில் விழுந்து வணங்கிவிட்டாள். அவ்வளவு பெரிய கோடீஸ்வரி தன் காலில் விழுந்ததை கண்டதும் கைலாஷ் திகைத்து விட்டான். அவனுக்கு பேச நாய் எழவில்லை. அம்மா, என்ன இது? நீங்கள் போய் என் காலில் விழலாமா?
விழுந்தால் தப்பில்லைடா மகனே. உன் வயது சின்னதாக இருக்கலாம். நீ செய்திருக்கும் காரியம் மிக பெரியது. என் மகனின் ரத்தத்தை காப்பாற்றி உன் மகன் போல வர வளர்த்திருக்கிறாயே, உனக்கு கோயில் கட்டினாலும் தகுண்டா ராசா. பெரிய வார்த்தைகளை எல்லாம் பேசாதீங்கம்மா. ஆதித்யன் எனக்கு பெற்ற தாய் தகப்பனுக்கு சமமானவன். அதனால் அவன் பெற்ற பிள்ளைக்கு நீ தாயும் தகப்பனுமாய் இருக்கணும்னு நினைச்சியா? ஐயோ ஆதித்யா, நான் பெற்ற மகனே, இப்படிப்பட்ட நண்பன் இருக்கும்போது இந்த அம்மா வேண்டாமன்னு உன் பிள்ளையை அவன் கையில் கொடுத்து விட்டு போயிட்டாயா? நான் என்னடா பாவம் செய்தேன்? நீ பெற்ற பிள்ளையின் முகத்தில் உன் முகத்தை பார்த்து மிச்சமிருக்கும் வாழ்நாளை ஓட்டிவிட மாட்டேனா? கைலாஷ் எவ்வளவோ மறுத்து பார்த்தான். ஆதித்யனின் மரணத்திற்கு அவன் குடும்பம்தான் காரணம் என்று எதிர்த்து பார்த்தான். இல்லை கைலாஷ், எனக்கு இது தெரியாது. இப்படி ஒன்று நடந்திருக்கலாம்னு நீ சந்தேகப்படுவதை அன்றைக்கே என்னிடம் நீ சொல்லியிருந்தால் அந்த வையாபுரியை உயிரோடு புதைத்திருப்பேன். இப்போதும் ஒன்றும் நான் சும்மா இருந்து விடவில்லை. இந்த ராஜதுரையின் மகனின் மேல் கை வைப்பதற்கு ஒருவனுக்கு தைரியமே வரக்கூடாது. இவன் உயிரையே எடுத்திருக்கிறான். நான் சும்மா விட்டு விடுவேனா? ராஜதுரையின் பெரிய மீசை மறைத்த முகத்தில் கோபம் கொந்தளித்தது. அப்ப ஏதோ நடந்திருக்கிறது என்பதை கைலாஷ் யூகித்து விட்டான். அவன் யூகம் பொய்யாகவில்லை. அவனை வெட்டி சாய்த்து விட்டுதான் கிளம்பி வந்திருக்கிறேன். எந்த மண்ணில் என் மகனின் ரத்தம் பாய்ந்ததோ அதே மண்ணில் அவன் ரத்தமும் பாய்ந்து விட்டது. இதே சென்னையில் என் மகன் செத்து கிடந்த ரோட்டில் அவனும் அனாதை பிணமாய் கிடக்கிறான். என் மகனுக்கு நடந்தது போலவே அவனுக்கும் ஆக்சிடென்ட் நடந்து விட்டதாக கேஸ் பதிவாகிவிட்டது. பகை முடித்துவிட்டுதான் என் மகன் பெற்ற மகனை பார்க்க நான் வந்திருக்கிறேன். இதுதான் கைலாஷ் பிறந்த ஊரின் துடிப்பு. பதிலுக்கு பதில், ரத்தத்திற்கு ரத்தம் என்று பகை முடிப்பவர்கள் அவர்கள். நண்பனின் கொலைக்கு நியாயம் கிடைத்துவிட்ட நிம்மதியில் கைலாஷ் கண்மூடி அமர்ந்து விட்டான். செத்துட்டானாப்பா? அந்த கொலைக்காரன் செத்து விட்டானா? அவன் வாய் திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தான். என் பிள்ளையின் முகத்தை என் பேரனின் முகத்தில் பார்க்கிறேன். இவனை இங்கே விட்டுவிட்டு அங்கே நான் நிம்மதியாக இருக்க முடியுமா? உன்னை கையெடுத்து கும்பிடுகிறேன் ராசா. சாமியிடம் வரம் கேட்டது போல் உன்னிடம் வரம் கேட்கிறேன். என் பேரனை எனக்கு கொடுத்து விடப்பா. கையெடுத்து கும்பிட்டு சாவித்திரி கேட்கும்போது கைலாஷினால் மறுத்து பேச முடியவில்லை. அதே சமயம் பவித்ரனை பிரியவும் அவனுக்கு மனமில்லை. அவன் கண் கலங்கினான். பெற்ற மகனைப் போல் நான் இவனை வளர்த்து விட்டேன் அம்மா. நான் பெற்ற மகனுக்கு பதில் இவன் முகத்தை பார்த்து கொண்டே என் கண்ணுக்குள் வைத்து வளர்ப்பேண்டா. என் பேரனை என் பேரனை என்னிடம் கொடுத்துவிடு. வேறு வழியில்லாமல் கைலாஷ் பவித்ரனை சாவித்ரியிடம் ஒப்படைத்தான். அவன் தேம்பி அழ சாவித்ரி அவனை சமாதானப்படுத்தினாள். நீயும் வேலைக்கு போகிறவன், நீ கட்டிக்கொள்ளப் போகும் பெண்ணும் வேலைக்கு போகிறவள். பிள்ளையை யார் கவனிப்பா? ஏதோ ஒரு காப்பகத்தில் பிள்ளையை விடுவதற்கு பதில் என்கிட்ட விடுடா. நீ எப்போது வேண்டுமானாலும் இவனை பார்க்க வாடா. உன் ஆதித்யன் இவன் தானே நினைச்சுக்கோ. அவனும் எங்கள் வீட்டில்தானே இருந்தான்.
கைலாஷை சமாதானப்படுத்திய சாவித்ரியும் ராஜதுரையும் அவனுக்கு தாய் தந்தையாக நின்று அவனுக்கு பெண் கேட்டு துர்காவின் வீட்டிற்கு போனார்கள். இவன் எங்களுக்கு வளர்ப்பு மகன், உங்கள் பெண்ணை கொடுங்க, கண் கலங்காமல் கடைசி வரைக்கும் ராணி போல் வைத்து காப்பாற்றுவான். ரொம்ப சந்தோஷம். கல்யாண முகூர்த்தத்தை நீங்க சொல்லுங்க, மேடையில் வந்து பெண்ணை கைப்பிடித்து உங்கள் மகனுக்கு தாரை வார்த்து கொடுக்கிறோம். துர்காவின் பெற்றோர் கலகலப்பாக சம்மதித்தனர். திருமணத்தின் போது ஆண்டிப்பட்டி கிராமமே மணமகனின் சொந்தமாய் திருமண மண்டபத்தை நிறைத்திருக்க மீனாட்சி ரமணனை சுற்றி சுற்றி வந்தாள். தன் ஊரில் இருப்பதால் தைரியம் வரப்பெற்ற ரமணன் மீனாட்சியிடம் பேச ஆரம்பித்து விட்டான். என்ன தம்பி, பேச்சுவார்த்தையெல்லாம் பலமா இருக்கு என்று அவன் தோளில் கை வைத்தார் மீசைக்கார பயில்வான் ஒருவன். நீங்க யாருங்க? மீனாட்சிக்கு அப்பா. அப்போ நீங்க தான் என் பெரியப்பா. அது அந்த பயம் இருக்கட்டும். யாருக்கிட்ட? ம்? மீசையை முறுக்கியபடி பயில்வான் சென்றுவிட ரமணன் மீனாட்சியின் பக்கம் பார்க்க கூட இல்லை. தேனிலவிற்கு கோவா சென்ற கைலாஷும் துர்காவும் கடற்கரை ஓரமாய் நடந்து கொண்டிருந்தனர். கைலாஷின் முகம் வாடியிருப்பதைக் கண்ட துர்கா அவன் மனம் ஆதித்யனையும் பவித்ரனையும் நினைத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள். அந்த மாலை நேரத்தில் மழை வந்து சாரல் அவர்களை நனைக்க அவள் மெல்ல கண் சிமிட்டி பாடினாள். அந்தி மழை பொழிகிறது. அவன் கண்கள் மின்ன ஆசையுடன் அவளை அணைத்து கொண்டான். சோகத்திலிருந்து அவனை மீள வைத்த அந்தி மழைக்கு மனதிற்குள் நன்றி சொல்லிக் கொண்டாள் துர்கா. முற்றும். இந்த கதையை கேட்டமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.